இன்றைய ராசிபலன் 2025ஆம் வருடம் நவம்பர் மாதம் 28ஆம் தேதி, விசுவா வசு வருடம் கார்த்திகை மாதம் 12ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. யாரை வழிபடலாம்? பைரவரை வழிபட கர்ம வினைகள் குறையும். மேஷ ராசி நேயர்களே, மனதளவில் இருந்த கவலைகள் குறையும். சுப காரிய எண்ணங்கள் கைகூடும். உத்தியோகத்தில் திருப்தியான சூழல் அமையும். கூட்டாளிகளின் ஒத்துழைப்பால் முன்னேற்றம் ஏற்படும். ரிஷப ராசி நேயர்களே, புதிய முயற்சிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். தந்தை வழியில் ஒத்துழைப்புகள் உண்டாகும். பூர்வீக சொத்துக்களில் அலைச்சல்கள் உண்டாகும். கற்றல் திறனில் மேன்மை ஏற்படும். மிதுன ராசி நேயர்களே, நண்பர்கள் பற்றிய புரிதல்கள் ஏற்படும். மனதளவில் இருந்த சோர்வுகள் குறையும். உயர் பொறுப்புகள் மூலம் மதிப்புகள் உயரும். எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் அமையும். கடக ராசி நேயர்களே, நினைத்த சில பணிகளில் அலைச்சல்கள் ஏற்படும். பயனற்ற விவாதங்களை தவிர்க்கவும். கடன் சார்ந்த விஷயங்களை தவிர்க்கவும். சிம்ம ராசி நேயர்களே, பலம் மற்றும் பலவீனங்களை உணர்வீர்கள். சுப காரியங்கள் கைகூடும். சிந்தனைகளில் தெளிவுகள் பிறக்கும். வியாபாரத்தில் வரவுகள் உயரும். கன்னிராசி நேயர்களே, எதையும் சமாளிக்கும் பக்குவம் உருவாகும். வரவுகளால் கையிருப்புகள் அதிகரிக்கும். உத்தியோகப் பணிகளில் முன்னுரிமை கிடைக்கும். துலா ராசி நேயர்களே, புதிய முயற்சிகளில் எண்ணியவை ஈடேறும். குழந்தைகள் சூழ்நிலை அறிந்து செயல்படுவார்கள். கல்வியில் இருந்த மந்த நிலை விலகும். விருச்சிக ராசி நேயர்களே, நினைத்த காரியங்களில் சிறு சிறு தடைகள் ஏற்பட்டு நீங்கும். புதிய வேலை சார்ந்த முயற்சிகள் கைகூடும். உத்தியோகத்தில் தவறிய சில பொறுப்புகள் கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களே, சில பிரச்சனைகளுக்கு முடிவுகளை எடுப்பீர்கள். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். கல்விப் பணிகளில் இருந்த மந்தத்தன்மை குறையும். மகர ராசி நேயர்களே, குடும்பத்தில் இருந்த வேறுபாடுகள் விலகும். சோர்வுகள் நீங்கி துடிப்புடன் செயல்படுவீர்கள். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் சில நுட்பங்களை அறிவீர்கள். கும்ப ராசி நேயர்களே, எதிலும் படபடப்பு இன்றி செயல்படவும். உடன் இருப்பவர்களிடம் அனுசரித்துச் செல்லவும். எதிர்பார்த்த சில பணிகளில் தாமதம் உண்டாகும். வியாபாரம் நிமித்தமான பயணங்கள் அதிகரிக்கும். மீன ராசி நேயர்களே, தம்பதிகளுக்குள் அனுசரித்துச் செல்லவும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் வேண்டும். வழக்கு விஷயங்களில் திருப்பங்கள் உண்டாகும். மறைமுக எதிர்ப்புகள் ஏற்பட்டு நீங்கும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.